பொய்யர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. நீங்க மேலே பார்த்தது பூரா இடையில செய்யப்படுகிற பாவங்களா இருக்கும். ஆனா பொய்ங்கிறது சிறு வயசுல இருந்தே, ஜென்ம சுபாவத்திலிருந்தே இருக்கிற பாவமா இருக்கு. சிறு குழந்தை சிறு பருவத்திலிருந்தே பொய்யில வளர்ந்து பொய்யர்களாகவே வாழ்ந்து நரகாக்கினைக்கு போகக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். பொய்யர் அனைவரும், சின்ன பொய் பெரிய பொய்ன்னு அல்ல, பொய்னா பொய். பொய் பேசும்போது சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான் இருக்கு. பொய் பேசுகிறவன் யாரு? அவன் பிசாசினால் உண்டானவன். பொய் பேசுகிறவனுக்கு தகப்பன் யாரு? அவன் சாத்தான்னு வேதம் சொல்லுது. 8:44 யோவான்ல நம்ம அதை வாசிக்கிறோம். மேலே வாசிக்கிறோம் பாருங்க. யோவான் 8:44 நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பொய் பேசும்போது சொந்தத்தில் பேசுறது. யாராவது ஒரு காரியத்தை குறித்து நம்மிடத்தில் விசாரிக்கும் போது நாம் அந்த காரியம் நம்ம இடத்துல நடந்திருக்கோம், நாம் செஞ்சிருப்போம். ஆனால் விசாரிக்கும் போது அப்படியே பேசுகிறோமா? கொஞ்சம் மறைச்சு கொஞ்சம் கூட்டி பேசுகிறோமா? சகோதரர்கள் சில நேரம் விசாரிப்பாங்க, அதில் நம்ம உண்மையை பேசுகிறோமா? சில உலக மனிதர்களிடத்துல கூட என்ன செய்வாங்கன்னா, நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் உண்மை பேசுகிறாங்க. அவங்க செஞ்ச அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவங்களுடைய பிரச்சனையே மற்றவங்ககிட்ட போய் என்ன செய்கிறாங்க. ஆனால் சகோதர சகோதரியிட சொன்னால் ஒரு மாதிரி ஆயிரும், அது அவங்களுக்கு தெரியக்கூடாது, சபைக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது. சபையில் தெரிஞ்சால் ஒரு மாதிரியா நினைப்பாங்க. சொல்லாமல் மறைச்சிக்கிற காரியம் அது எல்லாமே என்ன பொய், பொய்யில் இருக்கு. பொய்யர் அனைவரும் இப்படிப்பட்டவர்களுக்கு நரகாக்கினை, இரண்டாம் அக்கினி, கந்தகம் எரிகிற கடல் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். பிரியமான பொய் வந்து கொடிதான பாவமாக இருக்கு. மரணத்தை அது கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையில் அனனியா சப்பீராள் என்ன செய்தாங்கன்னா, இந்த நிலத்தை இவ்வளவுக்கு தான் வித்தியலா அப்படின்னு கேட்கும்போது ஆம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தங்களுக்கென்று ஒரு பங்கை வஞ்சித்து வைத்துக்கொண்டு அவர்கள் தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவ மனுஷர்களுக்கு முன்பாக அவர்கள் மாய்மாலம் பண்ணினார்கள். உடனே அங்கே என்ன நடந்தது? மரணம் சம்பவித்தது.
நாமும் கூட பிரியமானவர்களே அப்படித்தான் சகோதரர்கள் யாராவது ஏதாவது விசாரிக்கும் போது நம்ம நினைக்கிறோம் பொய் சொல்லிட்டோம் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஆத்மாவில் மரணம். இன்னைக்கு அனனியா சப்பீராள் போல உடனே மரணம் சம்பவிக்காமல் இருக்கலாம், தேவன் இரக்கமாக இருக்கிறாரு. ஆனால் ஆத்மாவில் மரணம் விழுந்து போகும். நீங்கள் ஜெபிக்க முடியாது. நீங்கள் தேவனுடைய காரியத்தில் ஒரு வேதம் வாசிக்கிறதுல ஒரு ஆர்வம், விருப்பம், சபைக்கெடுத்த காரியங்கள் ஒரு விருப்பம், எல்லாமே அந்த மரணம் இருள் வந்துடும் ஆத்மாவில். விசுவாசம் போயிடும், சமாதானம் எடுபட்டு போகும். பொய் அவ்வளவு நம்ம என்ன செய்யறது, சீரியஸாக எடுத்துக்கிறதே இல்லை. சாதாரணமாக இன்னைக்கு ஒரு முறை மதுரையிலிருந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வரிச்சூர் பஸ்ஸில், அப்போ பஸ்ஸில் போயிட்டு வரும்போது வரிச்சூர் அந்த இடத்துல வரும்போது என் பக்கத்தில் சீட்டில் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவருக்கு ஒரு ஃபோன் வருது, சிவகங்கையிலேருந்து ஃபோன் பண்ணுறாரு ஒருத்தர். இப்போ அவர் கேட்குறாரு, எந்த இடத்துல வரியே அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், நான் படமாத்தூர் வந்துட்டேன் அப்படின்ட்டார். ஆனால் அவர் வர்றது எங்கே இருக்கார்? என் பக்கத்தில் தான் இருக்கார், வரிச்சூர். கிட்டத்தட்ட அதுக்கு இதுக்கும் நெருக்கி ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் அவர் சாதாரணமாக படமாத்தூர் வந்துட்டேன் அப்படின்னாரு. சரி, என் வண்டி இப்போ அந்த பஸ்ஸு, நான் வந்த பஸ்ஸு பூவந்தி வந்துருச்சு. பூவந்தி வந்து நெருங்கிருச்சு. அந்த நேரம் மறுபடியும் கால் வருது, அண்ணா எந்த இடத்துல வர்றியே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் இப்போ முத்துப்பட்டி வந்துட்டேன், அதான் வரிச்சூர் தாண்டினோடனே முத்துப்பட்டின்னு ஒரு ஊர், அந்த இடத்துல வந்துட்டேன் அப்படின்றார். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு அடிக்கிறாரு, அண்ணே எந்த இடத்துல வந்துட்டியே அப்படின்னு. நான் வந்து முத்துப்பட்டி தாண்டி உள்ளே வந்துட்டேன் தம்பி, இந்த போலீஸ் டிராஃபிக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது வண்டி அப்படின்றார். அதாவது ஒரு டிராஃபிக்கு போலீஸ் நிற்பாங்க. அவர் அடிச்சுக்கிட்டே இருக்கார். கடைசியாக வந்து இறங்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வண்டி அங்கே நிப்பாட்டி போட்டாங்க டிராஃபிக்கில், வண்டி இங்கே ஒரு ஆள் காத்துக்கிட்டே நிற்கிறார். அப்போ பாருங்க, பொய் எவ்வளவாய். நானும் அப்படித்தான் இருந்திருப்பேன், ஆண்டவர் அறியலைன்னா. நம்ம அப்படி யோசிக்கிறோம், இப்படிலாம் இருக்கிறாங்களேன்னு. ஆண்டவருடைய கிருபை நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம மனம் திரும்பி இருக்கிறோம். இப்போ நமக்கு தெரியுது, பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பு, அதை நம்ம செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னு. ஆனால் சாதாரணமாய் ஆண்டவருக்குள்ளே வந்தும் நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா யோசிக்கணும். சிலருடைய காரியங்கள் சரி தான் வர்றதெல்லாம் பொய்யா இருக்கு.
சமயத்தில் நேற்று முந்தின நாள் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன், சபைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இடையில இடையில பேசுவார், கொஞ்சம் ஆர்வமாக இருப்பார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன் முந்தின நாள். அவர் எடுத்துட்டு, பிரதர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு. இந்த வாரம் வர முடியலை பிரதர், அடுத்த வாரம் வந்துடுறேன் அப்படின்னாரு. சொல்லிட்டு அவர் சொன்னார், உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினச்சேன், என்னோட ஃபோன் வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. அது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா நம்பரும் அதில் இருக்கிறதுனால இப்போ வேறு ஃபோன் வச்சுருக்கேன், என்னால் பேச முடியலை அப்படின்னாரு. சரி பரவாயில்ல பிரதர், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் யோசித்து பார்த்தேன், நான் அடிக்கும்போது அவர் பிரதர் நல்லா இருக்கலான்னு கேட்டார். அப்போ நம்பரு என் நம்பர் இருக்குங்கிறதானே அந்த நம்பரை பார்த்துட்டு நல்லா இருக்கலான்னு கேட்குறாரு. நான் பேசுகிறதுக்கு முன்னாடியே அவர் பேசிட்டார், ஹலோன்னு கூட கேட்கல. நம்பர் போன உடனே அவர் பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா, அப்போ நம்பர் இருக்குது, நம்பர் இருக்குது. ஆனால் பொய் சொல்லி எப்படியாவது என்ன செய்யணும், சமாளிக்கணும். இன்றைக்கி நாமும் அப்படி தான் பிரியமானவர்கள். நிறைய நேரங்களில் ஒரு காரியத்தில் 10 மணிக்குன்னா 10 மணி, 5 மணிக்குன்னா 5 மணி ஒரு இடத்துக்கு வர்றோம்னு சொல்லி நம்ம வாக்கு கொடுக்குறோம், ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்கிறோம், அதை கரெக்டாக செய்கிறோமான்னு யோசிச்சு பார்ப்போம். அதை செய்யலைன்னா நாம் பொய் தான் செய்கிறோம், பொய் தான் பேசுகிறோம், பொய்யர்கள் தான் நம்ம. ஆக